வாரிசு அரசியலை கடுமையா எதிர்க்கிறீங்க. இப்ப நீங்க தருமபுரி போய் பிரச்சாரம் பண்ணும்போது அதை எப்படி எதிர்ப்பீங்களா?
வாரிசு அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியல் எந்தவித ஒரு ஐடென்டி இல்லாம, udhayanithi stalin ஐடென்டி சொல்லுங்க, அவர் ஐடென்டி என்ன? அண்ணே களத்துல வேலை செஞ்சாரு, சோசியல் ஆக்டிவிஸ்ட், மக்களுக்காக பணி செஞ்சாரு, ஐடென்டியா? stalin அவங்க ஐடென்டி என்னன்னு? இல்ல டிஆர்பி ராஜா ஐடென்டி என்ன? அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார்? நீலகிரி தொகுதியில எம்பி நிக்கிறாரு போட்டி போடுறது அதிமுக. யார் அவர்? யாருடைய பையன்? சென்னை சவுத்து, சென்ட்ரல், நார்த் 3 எம்பி வேட்பாளர்கள். யாரு குழந்தைங்க? பொன்முடி அவங்க பையன் எங்க நிக்கிறாங்க? துரைமுருகன் அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? KN Nehru அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? அதனால தயவு செய்து வாரிசு அரசியலை கொச்சப்படுத்தாது.
அந்த வரிசையில
நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம tamilnadu முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக 2024 பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
இந்த லிஸ்ட்ல சௌமியா anbumani வந்து எந்த அளவுக்கு
கடைசி கேள்விங்கண்ணா, சௌமியா anbumani அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா anbumani அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா anbumani இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ramadas அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியலுக்கு வந்தார். இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் KN Nehru பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா anbumani ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாங்க.